Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வழ வழ குழ குழன்னெல்லாம் இல்லாமல் வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முந்நூறு கிராம் வெண்டைக்காவை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம் இல்லாமல் துணியில் தொடச்சி இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயும் ஃபுல்லாகவும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது வந்து நல்லா கலந்து விட்டு அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் இல்லாத அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பார்த்திங்கன்னா அந்த நூல் நூலாக வழவழன்னு இல்லாமல் எப்படி உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். காரம் கம்மியாக வேணுன்றவங்க மிளகாத்தூள் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனு நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது இன்னும் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தயிர் சாதத்தோட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.